முதுமையில் பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்ல மனசை வந்து ஓரளவு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருந்தாங்க. இந்த நியரிங் ரிட்டையர்மெண்ட் இல்லை ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு, ஆஃப்டர் 50 இயர்ஸு இவங்க எல்லாருமே வந்து என்னென்ன வீட்டில் என்னென்ன இருக்குது, ஃபைனான்ஸ் எப்படி ஏடிஎம் கார்டு போட்டு எடுக்கணும், எந்த இடத்துல எஃப்டி போடணும், எப்படி போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு என்னென்ன ஃபார்ம்ஸ் எப்படி ஃபில் பண்ணி கொடுக்கணும், பேங்க் இது இப்போ அதுபோல் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கினா தான் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கினா தான் நல்லதுங்க. வீட்டில் ஹஸ்பண்ட் செய்கிறாரு, பசங்க செய்கிறாங்க, எல்லாமே இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, கோவிட் வந்தது இல்லை, கோவிட் 2019. அப்போ என்ன ஆச்சு? எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்துக்கின்னு எல்லாமே செயல்படுத்தணும் அப்படின்னும் போது, சப்போஸ் உங்கள் பிள்ளைங்க எல்லாருமே வெளிநாட்டில் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அங்கே இருக்கார், நீங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கீங்க. ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு ஃபைனான்ஸ் நீங்கள் எடுக்கணும் போடணும் அப்படின்னும் போது இன்னொருத்தர் உதவி நாட வேண்டியதாகிடும். அது வந்து நீங்கள் நம்பிக்கையோடவும் செயல்படணும். எல்லாமே அதை பார்த்து பார்த்து நீங்கள் பயந்து பயந்து நீங்கள் போய் அதை செயல்படணும். ஆனால் முன்னாடியே அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்படி எங்கே போய் எஃப்டி போடணும், எவ்வளோ அளவுக்கு நம்ம டேக்ஸ் கட்டணும், எங்கே டேக்ஸுக்கு எந்த ஆடிட்டர் பார்க்கணும், யார் நம்ம ஃபேமிலி ஆடிட்டர், என்ன இதுன்றதை எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா முதுமையில் வந்து இந்த அம்னீஷியான்றது ஒரு நம்ம மறதி ஒன்று இருக்குங்க. அப்போது அந்த டைமில் நம்ம வீட்டில் எதை எங்கே வச்சோன்றதே மறந்து போயிடும். அதுக்காகவே ஒரு சின்னதாக ஒரு பேப்பரில் நம்ம எழுதி வீட்லேயே ஒரு எந்த இடத்துல நம்ம பத்திரம்லாம் வைப்போம், அது அதே இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த இடத்த எல்லாருமே தொட முடியாது வீட்டில், இல்லையா? அதே போல் வீட்டில் இருக்க நபர்கள்கிட்டையும் நம்ம டாட்டர்ஸு, சன்ஸு, ஹஸ்பண்ட் எல்லார்கிட்டையுமே எங்கெங்கே என்னென்ன ஃபைனான்ஸ் ப்ளஸ் மைனஸ் இருக்குன்றதெல்லாம் சொல்லி வச்சிடணுங்க. சொல்லி வச்சுட்டாவே நமக்கு அடுத்து நம்ம சப்போஸ் மறந்துடுச்சுன்னா கூட டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம், இல்லைம்மா நீங்கள் அந்த பொருள் அங்கே தானே வைப்பீங்க, எப்பவுமே அங்கே தானே வைப்பீங்க சொல்லியிருக்கீங்க, ஒரு முறை அங்கே பாருங்கள் அப்படின்னுவாங்க. அதுக்காகவே அவங்கக்கிட்டையும் ஒரு நம்ம நம்பிக்கையான வீட்டு நபர்கள்கிட்ட சொல்லி வச்சிருந்தாங்க. அது போல் சொல்லி வச்சிட்டோம்னாவே நம்ம ஒரு மறதியில் கூட நம்ம இல்லை அவளை கேட்டால் நம்ம சொல்லிடுவா, அந்த இடத்துல தான் இருக்குது பத்திரம் அப்படின்றது நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். அந்த இடத்துல நம்ம ஒரு குட்டி பேப்பரில் எழுதி வச்சோம்னா இந்த password, ATM number, PIN number, FD இது எங்கே எவ்வளோ போட்டிருக்குது, எப்போ மாதம் மாதம் போடணும், எவ்வளோ போடணும் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து அதை வச்சு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாங்க. அதுதான் ரொம்ப நல்லதுங்க. முதுமையில் வந்து நம்ம பயந்து பயந்து ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப முக்கியம், பணம் முக்கியம் இல்லைங்களா? அப்படியே அந்த பணத்தை வந்து சேஃப்டியாக நம்ம பார்த்துக்கணும். பணம் இல்லை, அதாவது பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லைன்ற மாதிரி ஒரு பழமொழியும் இருக்குது இல்லை. அதனால் வந்து நம்ம பணமும் முக்கியம், கூட வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கொஞ்சம் அப்டேட் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ இருக்க டெக்னாலஜிலே நான் இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போல்லாம் நம்ம டிவி இது போல் இருந்துச்சிங்களா நம்மளுக்கு, இல்லை செல்ஃபோன் இருந்ததா? எதுவும் இல்லை. எல்லாத்தையும் கற்றுக்கின்னு வரோம்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் நம்ம அப்டேட்டாக மனசில் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க, அதுதான் பெஸ்ட்டு.